இன்று பாம்பன் பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த விழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள் பொதுமக்களும் பங்கேற்றிருக்கிறார்கள் அதே சமயம் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான மு ஸ்டாலின் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை அவர் நீலகிரியில் உதகையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவ கல்லூரியை திறந்து வைப்பதற்காக சென்றிருக்கிறார் அவர் அங்கு தற்போது இந்த பாம்பன் பால விழா திறப்பு பற்றி பேசியிருக்கிறார் அங்கு பேசும்போது விழாவில் பங்கேற்காததற்கு என்ன என்பதை பற்றி பேசியிருக்கிறார் மேலும் சர்ச்சையாக பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்கு காலடி எடுத்து வைத்தவுடன் இந்த விஷயத்தை செய்ய தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு எந்த ஒரு மறுப்பும் செய்யாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்த ஆக வேண்டும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் பேசியிருக்கிறார் என்ன பேசியிருக்கிறார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் நாடாளுமன்றத்தினுடைய குறைக்க சதி செய்யறாங்க தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயர்ல மிகப்பெரிய சதி நடக்க இருக்கிறத நடக்கிற உணர்ந்து அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த மாநிலம் தான் நம்முடைய வரவிருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் மேற்கொள்ள போற தொகுதி சீரமைப்பு நம்மை போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்க போகுது மக்கள் தொகைய பல்வேறு பல நல திட்டங்கள் மூலமா கட்டுப்படுத்தின நம்மை போன்ற மாநிலங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் எண்ணிக்கையை பெரிய அளவில் இலக்கு நேரிடும் இதே போல தென் மாநிலங்களும் தங்களுடைய தொகுதிகளை எண்ணிக்கையை எழுப்பாங்க உடனடியாக இது தொடர்பு அனைத்து கட்சி கூட்டணி கூட்டின அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இது போல பாதிக்கப்படுகிற எல்லா மாநிலங்களையும் இணைச்சு சென்னையிலே ஒரு கூட்டம் கூட்டப்பட்டுச்சு ஏழு மாநிலங்களை சார்ந்த இருபத்தி ரெண்டு கட்சிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க அந்த கூட்டத்துடைய முடிவின்படி அகில இந்திய கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சிருக்கிறோம் அந்த குழுவின் சார்பில் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க தேதி கேட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறோம் பிரதமர் அவர்களோ விரைவில் ஒதுக்குவார் மூலமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நான் கேட்க விரும்புவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நியாயமான அச்சத்தை நீங்க போக்கணும் தென் மாநிலங்கள் உள்ளிட்ட மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின மாநிலங்களோட தொகுதி விழுக்காடு குறையாது என்கிற உறுதி மொழிய தமிழ்நாட்டு மண்ணில் நின்று நீங்க வழங்கணும் அரசியலமைப்பு நாடாளுமன்றத்திலையும் நிறைவேற்றணும் இது ஏதோ வெறும் தொகுதியோட கவலை மட்டும் இது நம்ம அதிகாரம் உரிமைகள் மற்றும் எதிர்கால நிறுவனங்களோடு சேர்த்து நாற்பது எம்பிக்கள் இருக்கும் போது தமிழ்நாட்டின் குரல நாடாளுமன்றத்திலே நசுக்கிறாங்க இந்த எண்ணிக்கையும் குறைஞ்சா தமிழ்நாட்டை ஒழிச்சிடுவாங்க நசுக்கிடுவாங்க இந்தி திணிப்பு நிதி ஒதுக்கீடு மற்ற சிறப்பு திட்டங்கள்ல தமிழ்நாடு புறக்கணிப்புன்னு நம்ம எம்பிக்கு நாடாளுமன்றத்துல நம்ம மாநிலத்துக்காக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் பேசுறாங்க அதனாலதான் நம்ம வலிமையை குறைக்க பாஜக துடியா துடிக்குது